ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగు మంచి బంగారు చేయి. ఇందరికీ ఆ ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగు మంచి బంగారు చేయి. ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి, కందువగు మంచి బంగారు చేయి. ఇందరికీ అభయం ములిచ్చు చేయి.
உன் பேர் குந்தவியாமா?
ஆமா ஆண்டி.
மனசுக்கேத்த பேரு, அந்த சாமி மாதிரியே இருக்க. முதல் வாட்டி நான் உன்னை பார்க்கும் பொழுது நீ மாடர்ன் ட்ரெஸ்ல இருந்த. சுத்தமா எனக்கு பிடிக்கல. நீ பாடின பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் நான் பெரிய ஃபேன் ஆயிட்டேன். உனக்கு என்ன ஆச்சு இப்போ? இல்ல, உன்னோட பர்சனல் விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா இல்ல, அதுக்கப்புறம் நீ சொன்னாலும் பரவாயில்ல, நீ சொல்லனாலும் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் சொன்னல உன்னோட பெரிய ஃபேன்னு.
ஒன்னும் இல்லை ஆண்டி, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், மனசு சரியில்லை.
கவலைப்படாத குந்தவி, நல்ல மனசு இருக்கவங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க.
என்ன சொன்னீங்க? எனக்கு நல்ல மனசா? அது உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க கண்ணுக்கு அது தெரியுதா?
<laughs> குழந்தை நல்ல மனச பாக்குறதுக்கு நமக்கு கண்ணு தேவையில்ல, நல்ல மனசு வேணும்.
ஆமா ஆண்டி, அவனுக்கும் அந்த மனசு இருக்கணும்ல.
அவ யாரு?
அவன் ஒரு ஸ்டூபிட் ஆண்டி. அவன் துணி கடை வச்சிருக்கான்,
<laughs> துணி கடையா?
நல்லா ஸ்டைலா இருப்பான் ஆண்டி.
ம்.
அது மட்டும் இல்ல, எப்பவும் பசங்க தான் பொண்ணுங்களை செலக்ட் பண்ணணுமா? ஏன் பொண்ணுங்க பசங்களை செலக்ட் பண்ண கூடாதா? அவங்களுக்கு பிடிக்கலனா அவ்வளவு சீப் ஆகி போயிட்டோமா?
யாரம்மா இப்படி சொல்லிட்டு இருக்க?
ஒருத்தன் இருக்கான்.
ஆ, அதான் என் பையன்.
அவளை உங்களுக்கு தெரியுமா?
ம், அவன் சொல்லாத, அவங்கன்னு சொல்லு.
சரி, அவங்க உங்களுக்கு தெரியுமா?
ஏன் உனக்கு தெரியுமா?
அது ஒரு பைத்தியமா?
ம், போலாம்.
அழகும் அழகா இருக்க மனசும் ரெண்டும் இருக்கிற பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. குந்தவி ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்களாம். ஃபேமிலி கூட நல்ல ஃபேமிலி தானா. எல்லாத்த விட முக்கியம், அந்த பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நீ சந்தோஷமா இல்லைன்னா நானும் எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாதுடா. நான் இப்ப சந்தோஷமா இல்ல.
மா, என்னம்மா சொல்ற நீ?
அப்படி இல்லடா, உன்னை நான் பாக்குற ஒவ்வொரு நாளும் என் ஹாய்ஸ்ல ஒரு நாள் குறையிற மாதிரி இருக்கு.
மா ப்ளீஸ்,
ஆஹா, உன்னை நான் சந்தோஷமா பாக்குறதுக்காக தான்ப்பா நான் வாழ்ந்துட்டே இருக்கேன். படுத்துக்கோ.
ம், சொல்லு.
நான் உன்னை இப்போ பார்க்கணும்.
சரி.
உனக்கு என்னை எப்படி பிடிச்சதுன்னு தெரியல. I love யூன்னு சொன்னேன், சேஸ் பண்ண, அடுத்த நாள் ஹேட் யூன்னு சொல்றேன். கிளாரிட்டியும் இல்லை, ஸ்டெபிலிட்டியும் இல்லை. நீ என்ன பண்றது லவ்வோ இல்லை ஹேட்டோ, ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணு.
ஏ, நீ போயிட்டே இருக்க. லவ்வோ ஹேட்டோ ஒன்னு ஃபிக்ஸ் பண்ண சொன்னல, நான் ரெண்டும் ஒண்ணு தானே ஃபிக்ஸ் பண்றேன். ஹேட்ல இருந்து லவ் வருது, லவ்ல இருந்து ஹேட் வருது. சோ ரெண்டும் லவ் தான். எனக்கு கிளாரிட்டி இருக்கு, உனக்கு கிளாரிட்டி வந்துச்சா? என்ன என்ன?
<laughs> என்னாச்சு?
நீ என்ன அடிச்ச,
என்ன?
நீ என்ன அடிச்சல்ல?
சரி, திருப்பி என்ன அடிச்சிரு. அப்படி அடிச்சா பதிலுக்கு பதில் சரியா போயிடும்.
பெண்ணே நீ எதிரில் வா, நீ வந்த பகலிலே காணா, தொடாதே பேசாதே, நீ நின்றால் அதுவே போதும். உன் மௌன வார்த்தைகள் புது கவிதை, நீதான் ஒன்றே இந்த தியான நிலையினில் வருவாயா, மனம் தருவாயா. பெண்ணே நீ எதிரில் வா, நீ வந்த பகலிலே காணா, தொடாதே பேசாதே, நீ நின்றால் அதுவே போதும்.
வாவ், இது எல்லாமே எனக்கா?
இல்ல, உன் பக்கத்து சீட்ல இருக்கவங்களுக்கு.
ம், ஷட் அப்.
ஆமா, சடன் இந்த ஹைதராபாத் ட்ரிப் எதுக்கு?
நாளைக்கு இன்டர்வியூ இருக்கு.
எதுக்கு
எதுக்குன்னா பிடெக் முடிச்சவங்களுக்கு இன்டர்வியூ வராதா? இன்டர்வியூ போலனா ஜாப் கிடைக்காதுடா லூசு.
ஜாப்? எதுக்கு?
ஏன் உன் ஷாப்ல சேல்ஸ் கேர்ள் ஜாப் கொடுக்க போறியா? ம், ஹே, ஜஸ்ட் கிட்டிங் yeah. Two nights and one day. அது சீக்கிரமா முடிஞ்சிடும். அடுத்த நாள் காலையிலேயே இங்க இருப்பேன், சரியா? டூ நைட்ஸ் அண்ட் ஒன் டேனா thirty six hours, two thousand one hundred and sixty minutes, one lakh twenty nine thousand six hundred seconds. ஒவ்வொரு செகண்டும் நான் உன்னை பத்தியே தான் நினைச்சிட்டு இருப்பேன்.
Hyderabad, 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 Hyderabad.
I'll be back, okay?
ஹே, என்ன இது?
Two nights one day package அப்படின்னா thirty six hours, two thousand one sixty minutes, one lakh twenty nine thousand six hundred seconds. இந்த ஒவ்வொரு நொடியும் நான் உன் கூடவே இருக்க போகிறேன். சொன்னால உன் பக்கத்து சீட்டில் இருக்கவங்களுக்கு தான் இதை வாங்கினேன்னு.
என் உதடுகள் அறிந்தது ஓ மந்திரம் உன் பேருதான். என் இதயத்தின் அறைகளில் உன் வாசனை வீசுகின்றது. வார்த்தை வார்த்தைகள் ஒன்றாய் சேராது, கையும் கையும் சேரும் பொழுது ஆசை ஆசை வரம் கேட்டால் உன்னை மட்டும் நான் கேட்பேன் நான் ஏழு ஜென்மமும்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ஒருத்தர் ஒல்லியா ஹைட்டா இருந்தாரே, அவரை பாத்தீங்களா?
நை மேடம்.
எங்க போன நீ? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எங்க போயிட்ட? உனக்கு எதனா ஆச்சுன்னா நான் எவ்வளவு டென்ஷனா இருந்தேன் தெரியுமா? என்கிட்ட சொல்லாம எங்க போன சொல்லு.
உனக்காக உன் அழகான கைக்கு அழகான வளையல்.
ம், லவ் you.
பெண்ணே.